வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டு மல்லி. இப்போ இந்த ஆடி மாதம் பிறந்தாச்சு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டு. இன்றைய குண்டு மல்லி விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா. நேற்று முந்தா நேற்று வந்து பார்த்திங்கன்னா கிலோவுக்கு வந்து ஐநூறுரூவா போச்சுங்க. நல்ல ரேட்டு, சிறப்பான ஒரு ரேட்டு இது. அதனால் நம்ம தொடர்ந்து குண்டு மல்லியில் வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு கவனம் வந்து நம்ம செலுத்திக்கிட்டே இருக்கணும். இந்த முறை வந்து ட்ரையல் எதுவுமே பார்க்கக்கூடாது. எல்லாமே பூ வரா மாதிரி தான் நம்ம சில ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம இந்த அறுவடை வந்து இவ்வளோ நாள் இரநூறுபா, இரநூத்தி இருபது, இரநூத்தி ஐம்பது இப்படி போயிட்டு இருந்த ரேட்டு இப்போ ரேட்டு வந்து கூடி இருக்குது இல்லைங்களா? அதனால் இந்த சமயங்கள் வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக கவனமாக பார்த்துக்கணும். எல்லா நிறையா வீடியோ போட்டிருக்கேன், நிறையா வந்து இது ஃபெர்டிலைசர் டீட்டெயிலாம் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் வந்து நிறையா பேருக்கு நண்பர்களுக்கு வந்து இன்னும் சந்தேகம் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லியை பொறுத்த வரைக்கும் மருந்து ஸ்பெஷலாக வந்து மழை பெய்யுது அப்படின்னா நம்ம அடித்த மருந்து மூணு நாள் கூட வேலை செய்யாது. மிகப்பெரிய ஒரு தகவல் இது. அப்போது நம்ம கண்டிப்பாக மூணு ரெண்டு மூணு நாளில் நம்ம வந்து திருப்பி மருந்து அடித்தே ஆகணும். அப்போ தான் இந்த மொக்கு புழுவும் சரி, இந்த இலை சுருட்டு இலை இலை சுருட்டு அந்த ஒரு புழுவும் சரி, இன்செக்ட் ஃபங்கஸ் இது எதுவும் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி. இப்போது யாருக்கெல்லாம் நமக்கு இந்த பிரச்சனை கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு முறை மருந்து அடிக்கிறீங்களா அப்படின்னு பார்த்துக்குங்க. அந்த மாதிரி அடிச்சு அடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எப்படிப்பட்ட காஸ்ட்லியான மருந்து வாங்கி அடித்தாலும் கண்ட்ரோல் ஆகாது. ஈவன் நீங்கள் கிரேசியா சிமோடிஸ் வாங்கி அடித்தா கூட கண்ட்ரோல் ஆகாது. ஏன்னா மழை பெய்தாலும் சரி, அளவுக்கு அதிகமான வெயில் அடித்தாலும் சரி, பனி பெஞ்சாலும் சரி, எது இருந்தாலும் இந்த சீதோஷ்ண நிலை வந்து மாறும்போது நம்ம அடிக்கிற மருந்து மூணு நாள் தாங்காது. அது போக நார்மல் டேஸில் நம்ம ஒரு த்ரீ டே த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம மருந்து அடிச்சுக்கிட்டே இருந்தால் தான் அந்த பிரச்சனை வராமல் இருக்கும். ஆக நம்ம அந்த மெத்தடை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். நான் என்னுடைய தவறு கூட இதான் நடந்தது. மருந்து அடித்து ஒரு எட்டு நாள் கூட ஆகிடும் சில நேரங்கள், பத்து நாள் ஆகிடும் சில நேரங்களில். அப்போ நமக்கும் இதே மாதிரி பிரச்சனை தான் இருந்தது. அப்போ தொடர்ந்து நம்ம அந்த மருந்து அடிக்க அடிக்க வாரத்தில் ரெண்டு முறை மருந்து அடிக்கும்போது தான் இந்த பிரச்சனையை வந்து நமக்கு கட்டுக்குள்ளே வந்தது. அந்த மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. செலவு நிறையா செலவு, மருந்தோட விலை வந்து நல்லா ஏறி போச்சு இப்போது. முன்ன மாதிரி ஒரு சீப்பான மருந்தெல்லாம் இல்லை. மல்லியோட விலை கூட பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் ரொம்ப கம்மியாக தான் போய்கிட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு மூணு நாளாக பரவாயில்ல. ஐநூறு, முந்நூற்றம்பது, இன்றைக்கி வந்து முந்நூற்றம்பது, இன்றைக்கி மறுபடியும் இன்றைக்கி கொஞ்சம் இப்போ இந்த மூணு நாளாக நல்லா ரேட்டு போய்கிட்டு இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து வாரத்தில் ரெண்டு மருந்து நீங்கள் கண்டிப்பாக அடிச்சிருங்க. நிறைய பேர் உரம் கூட வந்து நீங்கள் ஒரு மாதத்தில் ரெண்டு தடவை பிரித்து போடுங்க. உரத்தை பிரித்து போட்டு நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். ஒரு முறை ஆல் சிக்ஸ்டீன் போடுங்க, அடுத்த முறை வந்து ஃபேக்டாமஸ் போடுங்க. கூட வந்து நீங்கள் குருணை வந்து சேர்த்துக்குங்க. கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. மல்லிகை குருணை இருக்குது, பத்து கிலோ பேக்கில் இருக்குது, இருபது கிலோ பேக்கில் இருக்குது, இருபத்தஞ்சி கிலோ பேக்கில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாங்கி நீங்கள் கூட சேர்த்து நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா சிறப்பாக ரிசல்ட் இருக்கும். மேலே வந்து நீங்கள் பூச்சி மருந்தோடு சேர்த்து ஃபேண்டா ப்ளஸ்ஸு, இசாபின்னு இந்த மாதிரி மருந்து நீங்கள் வாங்கி தெளிப்பு பண்ணுங்கள். அது இல்லைன்னா டபுள் அந்த மருந்து கூட வாங்கி நீங்கள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு இன்னொரு மருந்து இருக்குது, எம்சி செட்டு, எம்சி எக்ஸ்ட்ரான்னு ஒரு மருந்து இருக்குது, அதுவும் வாங்கி பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து மேலே பூச்சி மருந்தோடு சேர்த்து நீங்கள் அடிக்கும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். நல்லா பூவெல்லாம் அதிகமாக வரும். ஒரு நாலு கிலோ வந்துட்டு இருக்கிற இடத்துலலாம் எட்டு கிலோ அப்படியே இல்லை அந்த மாதிரி மாறிடும். அந்த மாதிரி பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு. சமயம் அதாவது நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோங்க. சில கொஞ்சம் இப்போது ரொம்ப ஹெவி ஷெட்யூலாக இருக்குது எனக்கு ஆஃபீஸில். அதனால தான் நம்ம வந்து சின்ன சின்ன வீடியோவாக போட்டுட்ருக்கேன். டைம் கிடைக்கும்போது நிச்சயமாக நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன் பர்சனலாக. கொஞ்சம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது, அந்த ஒரு காரணம் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. பண்ணக்கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. கண்டிப்பாக பண்ணுறேன் எல்லாருக்கும் சேர்த்து. நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் அப்லோடு பண்ணும்போது நீங்கள் அந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம இந்த முந்தின வீடியோ, அதுக்கு முந்தின வீடியோலாம் நிறைய டீட்டெயில்ஸ், நான் மருந்தோட டீட்டெயில்ஸ் நிறையா கொடுத்துருக்கேன். நான் திருப்பி திருப்பி நான் வந்து ம வேறு வேறு மருந்து நான் சொல்ல விரும்பல. நீங்கள் அந்த மருந்தை நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். Thank you so மச்சுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.